ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تحرك به لسانك لتعجل به، إن علينا جمعه وقرآنا، فإذا قرأناه فاتبع قرآنا، ثم إن علينا بيانا. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மிகச்சிறப்பான பேரருளால் சங்கை மிக்க நமது பள்ளியின் சிறப்பான இமாம் ஹஜ்ரத் பெருந்தகை சுபுஹ் தொழுகையிலே ஓதிய அற்புதமான வசனங்களில் வல்ல ரஹ்மான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருக்குர்ஆனை அருள்வது குறித்து இறக்குகிறார். வானவர்களின் கோமான் திருக்குர்ஆனின் வரிகளை, வசனங்களை உத்தம நபியின் தர்பாருக்கு கொண்டு வருகிறார்கள். உலகத்தின் வழிகாட்டி என்று சொன்னான் குர்ஆனை. ஹுதல் லின்னாஸ், மனிதர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ கடல் கடந்து நாடு கடந்து தேசம் கடந்து மனித சஞ்சாலங்கள் இருக்கும் இடமெல்லாம் மனிதர்களுக்கு வழிகாட்டுகின்ற என் மறை என்றான் குர்ஆனை. உலகத்திற்கே வழிகாட்டுகின்ற ஒரு மாமறை திருக்குர்ஆன். நம்ம ஓதுகிறோம், ஒன்றை நன்கு ஞாபகம் வையுங்கள். உலகில் இருக்கிற பல ஆயிரம் மக்கள் அல்ல, பல கோடி மக்கள் குர்ஆனை பொருளை தேடி அதன்படி தன் வாழ்க்கை அமைத்திருக்கிறார்கள், மூமின்கள் அல்லாதவர்கள். குர்ஆனின் பொருளை நம்ம விளங்கல்ல, அவங்க விளங்கி வச்சிருக்கிறாங்க. திருக்குர்ஆன் என்ன சொல்கிறது, அது உலக பொதுமறை என்று ஆய்வு செய்கின்ற இதயம் படைத்தவர்கள் இன்றைக்கு நிறைந்திருக்கிறார்கள். அல்லாஹ் அண்ணல் எம் பெருமானுக்கு இறக்குகிறான். அப்படி இறக்கும் போது அமைதியே வாழ்க்கையாக கொண்ட அண்ணலார் அவசரப்படுகிற வாழ்க்கை வேண்டாம் என்று கற்றுக் கொடுத்த அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவசரம் கூடாதுன்னாங்க, எதுலையுமே நிதானம் வேணும்னாங்க. அவசரப்பட்டால் அந்த காரியம் வெற்றியாகலாம் போய் முடியாது. நம்ம வெற்றியாகணும் தான் அவசரப்படுவோம். கொஞ்சம் வேகமா போனா அந்த காரியத்தை சாதிச்சிடலாமேன்று நம்ம காட்டும் வேகம் அது விபரீதமாக கூட போய்விடுகிறது. டோட்டலா அவசரம் டேஞ்சர் என்கிறத ஒத்த வார்த்தையில் உத்தம நபிகள் சொல்வார்கள். அல்ல அஜலத்து மின ஷைத்தான், நன்கு விளங்குங்கள், அவசரம் என்பது அது ஷைத்தானின் சேட்டை என்றார்கள். ஷைத்தானுடைய வேலைங்கிறது என்னைக்காவது லாபமா இருக்குமா? எதுலையாவது வெற்றி கிடைக்குமா? அதுக்கு பின்னணி ஹைரா இருக்குமா? அவசரம் என்பது ஷைத்தானின் வேலை. ஷைத்தானுடைய வேலையில எக்க ஜெயிக்க முடியாது. அது ஒரு வார்த்தையில் சொல்லி முடித்தார்கள். அது பள்ளிவாசலுக்கு வர்றதா இருந்தா கூட அவசரம் காட்டாதேங்கிறாங்க. இமாம் தக்பீர் கட்டி ஓதுறாங்க, வேகமா போய் ஜமாத்தை பிடிக்க வேண்டாம். அப்படி ஜமாத்தை கரெக்டா பிடிக்கணும்னா அட்வான்ஸா வந்துருங்க. லேட்டாயிட்டா ஓடி வராது, அவசரம் வேண்டாம். கிடைத்தால் கிடைத்ததை தொழுது விடுங்கள், தப்பி போனதை பின்பு தொழுங்கள். அப்படி வணக்கம் உட்பட அவசரம் வேண்டாம்னு சொன்னாங்க. அல்லாஹ் சொல்வான், திருக்குரானை அருள் மறையை இறக்குவார் வானவர் கோமான். உத்தம நபிகள் அந்த வார்த்தைகளை வாங்குறாங்க. அவங்களுக்கு ஒரு பயம், அவ சொல்ல சொல்ல வாங்கி கொள்ளணும், அவங்க சொல்ல சொல்ல ரசூல் திரும்ப சொல்லணும், அதை அப்படியே சமுதாயத்தை கொண்டு சேர்க்கணும். அந்த வார்த்தைகள் ஏதேனும் விட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக வேகமாக கொஞ்சம் அவசரமாக பெருமானார் நடந்து கொண்டார்கள்ங்கிற அல்லாஹ். லா துஹர்ரிக் பிஹி லிசானக், நீங்கள் தங்கள் நாவை அசைக்க வேண்டாம். பெருமானார் அப்படி அசைக்கிறாங்க. அவங்க சொல்ல சொல்ல அந்த வார்த்தையை முழுமையாக வாங்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். ஒரு முறை நாம் திரும்ப சொன்னால் அது தரிவாடை தரும் என்பதற்காக. லா துஹர்ரிக் பிஹி லிசானக் லிதஅஜல பி, அவசரப்பட்டு நாவை அசைக்காதீர்கள் நாயகமே, எங்க தப்பி போயிடுமோ, ஜிப்ரீல் சொன்ன பின்னால் நம்ம சொல்லாம விட்டுறக்கூடாதுங்கிற அந்த அவசரம், அவசரம் வேண்டாம் என்று அண்ணலார் எங்கே காட்டும் அவசரம் தனக்காக அல்ல, இந்த சமூகத்திற்கு அருளப்பட்ட வார்த்தை ஒன்று கூட மிஸ் ஆயிடக்கூடாது. இன்னாலைனா ஜம்அஹு குர்ஆனா. இன்னொரு செய்தி, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் எங்கேயாவது கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னா அல்லாஹ் அதை அனுமதிக்கவே மாட்டான். அந்த நாக்கை அசைச்ச கொஞ்சம் அவசரப்பட்டு அந்த வார்த்தை விட்டு போயிடக்கூடாதுங்கிற அந்த பயம் அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. ஏன்? என் ஹபீப் நிம்மதியா இருக்க. உடனே சொன்னா இன்னா அலைனா ஜம்மாஹு குர்ஆனா, அதை ஒன்று சேர்த்து கொடுக்கறது என் கடமைன்றான் அல்லாஹ். எப்படி மிஸ் ஆகும்? நீங்க அவசரப்பட்டு நாக்கு அசைச்சு நீங்க ஏன் சிரமம் எடுத்துக்கிறீங்க? அவர் சொல்றாங்களே அதை கேட்டுக்கங்க, அதை ஒன்னாக்கி கொடுக்க வேண்டிய வேலை என்னுடைய வேலை என்றான் அல்லாஹ். இன்றைக்கு குர்ஆன் நம்முடைய கையில் அழகாக கிடைத்தது என்றால் ஒத்த வார்த்தை விடுபடாமல் கூட்டப்படாமல் குறைக்கப்படாமல் கொடுத்தது நான் என்றான் அல்லாஹ். நான் கொடுத்தேன். இந்த சமூகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் திருக்குர்ஆன். என் வாழ்க்கையின் மொத்த ரகசியத்தையும் பாதுகாக்கிற ஒரு வாழ்க்கை குர்ஆனை அல்லாஹ் அடிப்படையாக வைத்தான். குர்ஆனை ஓதினால் பாக்கியம், பிறர் ஓதச் சொல்லி கேட்டால் பாக்கியம், குர்ஆனை எடுத்து திறந்து பார்த்தாலும் பாக்கியம். அந்த எழுத்துக்களுக்கு இருக்கிற அருமை, அந்த சொற்களின் நயம், அதில் இருக்கிற இலக்கியம் சார்ந்த மிகச்சிறப்பான இடம். அறிஞர்களும் கவிஞர்களும் வாழ்ந்த காலத்தில் திருக்குர்ஆன் இறங்கியது. கவிஞர்களில் ஒருவர் மிகப்பெரிய கவிஞர். சில பேர் சொன்னாங்களாம், குர்ஆன் முகம்மது ஓதுகிறார், அது ஒரு கவி என்றார்கள். ஒமா அல்லம்னா ஹுஷார், அவர்களுக்கு நாம் கவியை கற்றுக் கொடுக்கவில்லை என்று அல்லாவே குர்ஆனின் இதயம் என்று சொல்லப்படும் யாசீனில் சொன்னான். கவியை நாம் நபியவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. அப்படியானால் அந்த கவிஞர்களும் அறிஞர்களும் கூட அண்ணலார் ஓதிய குர்ஆனை சில பேர் குறை சொன்ன போது அந்த குறையை பலப்படுத்துவதற்கு வந்த ஒரு கவிஞர் அவர் கேட்கிறார். அந்த வசனத்தை கேட்டுவிட்டு சுவற்றிலே எழுதினாராம், மஹாதா கவுலுல் பஷர், இது மனித வார்த்தை அல்ல.
இது மனித வார்த்தை அல்ல. யார்? ஆற்றல் மிக்க இலக்கிய நயம் படைத்த கவிஞர் எழுதுகிறார். இது மனித சொற்கள் அல்ல. கவியை எப்படி அமைக்கணும், வார்த்தையை எப்படி அழகுபடுத்தணும், அலங்காரப்படுத்தணும் எங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த அழகு அலங்காரத்தை எல்லாம் தாண்டி இதற்குள் பொதிந்திருக்கிற ஆழமும் ஆளுமையும் இது மனிதனின் சொல்லல்ல, இது இறைவனின் வார்த்தை என்று அண்ணல் எம்பெருமான் தர்பாருக்கு வந்தவர்களெல்லாம் பெருமானாரை கொஞ்சம் அவர்களுக்கு இருந்த இலக்கியத்தில் மடக்கலாம் என்று வந்தபோது, ஏன் நபி பெருமானார் அவர் எழுதுகோள் பிடித்து எழுதாதவர்கள், யாருக்கு முன்னால் மண்டியிட்டு படிக்காதவர்கள், அவர்கள் எழுத தெரியாதவர்கள் அல்லவா, படிக்க தெரியாதவர்கள் அல்லவா? அவங்க ஒரு வாசகத்தை சொல்றாங்கன்னா நம்ம திறமையால் அதை மாற்றி விடலாம் என்று ஓடி வந்தவர்கள், புரட்ட நினைத்தவர்கள் எல்லாம் நபி பெருமானார் உச்சரித்த போது சரணடைந்தார்கள். தெளிவா சொன்னா குர்ஆனை கேட்டு பல்லாயிரம் பேர்கள் ஹிதாயத்துக்கே வந்தாங்க. அது வான்மறை ஹுதல் லில் முத்தகீன், அவன் தொடர்பில் இருப்பவர்களுக்கு நேர்வழி காட்டும் என்றான் அல்லாஹ். நமக்கும் தௌஃபீக் செய்வானாக. குர்ஆன் நமக்கு அருளப்பட்டது, அந்த பொருளை விளங்குங்கள் என்று நான் உங்களோடு பரிமாறிக்கொள்வேன். குர்ஆனை ஓதுங்கள் என்கிறேன். ஓத ஓத நீங்கள் பாக்கியம் பெறுகிறீர்கள் என்கிறேன். சொர்க்கம் சில பேரை தேடும் என்றார்கள். சொர்க்கம் சில பேரை தேடும் என்றார்கள். பல பேர் சொர்க்கத்தை தேடுகிறோம், பல பேர் சொர்க்கத்தை தேடுகிறோம். சொர்க்கம் எனக்கு வேண்டும் என்று சொல்லாத மனிதர்கள் உண்டா? வணக்கம் இல்லை, வழிபாடு இல்லை, தொழுகை இல்லை, ஈமானில் கூட பலகீனம். அவரும் சொல்வார், நான் சொர்க்கம் ஆசைப்படுகிறேன் என்பார். சொர்க்கம் சில பேரை தேடி ஆசைப்படும் என்று சொல்லப்பட்ட செய்தியில் தாளில் குர்ஆன், குர்ஆனை ஓதிக்கொண்டு இருப்பவர்களை சொர்க்கமே முன்வந்து தேடும், சொர்க்கம் அவர்களை ஆசைப்படும். திருக்குர்ஆனை ஓத ஆரம்பிக்கிற போதெல்லாம் சொர்க்கம் தேடுகிறது. வீடுகளில் குர்ஆனை ஓதுங்கள். எங்கே கூடி உட்கார்ந்து குர்ஆன் ஓதப்படுமோ அந்த இடம் எப்படிப்பட்ட இடம்? அஃபத்துல் மலாயிகா, மலக்குமார்கள் அந்த இடத்தை சூழ்ந்து கொள்வார்கள். எங்க வீட்டுக்கு பாதுகாப்புக்குன்னு நான் கேட்கீப்பர்லாம் போட வேண்டியதில்லை. இங்கே ஜாக்கிரதை என்ற வார்த்தைகளை நான் பயன்படுத்த வேண்டிய தேவையில்லை. உங்கள் வீடுகள் குர்ஆன் ஓதப்படட்டும், உங்கள் வீட்டை சுற்றி பாதுகாப்பாளர்களாக நிற்பவர்கள் மலக்குகள் என்றார். எங்க வீட்டை சுற்றி எப்பவுமே பாதுகாப்பு இல்லை. நான் போயிட்டு வந்துட்டே இருக்கிறேன். எங்க வீட்டில் குர்ஆன் ஓதப்பட்டு கொண்டே இருக்கும். என் பிள்ளைகள் ஓதுகிறார்கள். நான் போனால் தஹஜ்ஜத்தில் நின்று ஓதி கொண்டு இருப்பேன். குர்ஆன் ஓதப்படும் இல்லம் பாதுகாப்புக்குரிய இல்லம்.
எத்தனை பெரிய பாக்கியம்! இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலை அல்லாஹ்வோடு பேசுகிற உரையாடுகிற பாக்கியம் பெற்றவர்கள். கனவுலகத்திலே பேசுவார்கள். ஒரு முறை அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, ரப்புல் ஆலமீனுடைய அந்த சன்னிதானம் அவனை அவர்கள் எப்படியெல்லாம் தன்னுடைய சிந்தனைக்கு கொண்டு வருவார்களோ அந்த சிந்தனையில் அல்லாஹ்ட்ட கேட்டாங்களாம். ரப்புல் ஆலமீன்ட கேட்குறாங்க, ரப்பே, உன்னை நெருங்கியவர்களெல்லாம் எதை கொண்டு நெருக்கமடைந்தார்கள்? விமாதா எத்தகர்ரபல் முத்தகர்ரிபூன இலை, உன் பக்கம் நெருக்கமானவங்க உன்னுடைய தொடர்புல வந்து தன்னை அழித்து கொண்டார்களே, அவர்கள் எதனால் அடைந்தார்கள் அந்த நெருக்கத்தை? அல்லாவின் நெருக்கம் கிடைச்சிச்சுன்னா நம்ம லைஃப் ஒரு மகிழ்ச்சியாகவே போயிடும், ஒரு திருப்திகரமான வாழ்க்கை கிடைச்சிக்கிறோம். இன்னைக்கெல்லாம் அந்த நெருக்கம் நாளுக்கு நாள் நமக்கு தூரம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. நமக்கும் அல்லாவுக்கும் ஒரு தூரம், ஏதாவது ஒரு குறை நடந்துருது. தொழுகையில கூட குறை நடந்து விடுகிறது, மக்களோடு பழகுவதில் குறை நடந்து விடுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலால் இன்றைக்கு மனிதன் அல்லாவோடும் ரசூலோடும் அவங்க சொல்ல கேட்டு நடப்பதை காட்டிலும் தன் மனசுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற வாழ்க்கை ஏற்பட்டு இருக்குது. மனசுக்கு கட்டுப்படுகிறவர்கள் வாழ்க்கையில நிம்மதியோ ஜெயமோ பெற முடியாது. மனசுங்கிறது எப்பவுமே தீமையை தான் தூண்டும். இன்ன நஃப்ஸல் அம்மாரத்துன் பிசு, அல்லாஹ் சொல்றான், உன் ஆன்மா உன்னை தீமையை நோக்கி சொல்லி கொண்டிருக்கும். மனசு எதை சொல்றதோ கரெக்ட் இல்லை. திடீர்னு நம்ம எழுந்திருச்சு போகணும்னு சொல்லும். நல்ல விஷயங்கள், ஒரு ஃபோன் வரும், ஃபோன் நம்ம பார்த்தா கீழே வச்சிடலாம். நான்லாம் ஃபோன் வந்துச்சுன்னா உடனே எடுத்து பார்க்கறது இல்லை, உடனே எடுத்து பேசுறது இல்லை. ஏன்னா நம்ம உடனே எடுத்து பார்க்கணும் பேசணும் நினைப்பதால் தொழுகையில் நின்னா கூட ஃபோன் வந்தால் ஒரு பார்வை பார்க்கிறது யாருடைய நம்பர் என்று அவசியமே இல்லை. என்ன போகிவிடும், என்ன மிஸ் ஆகிவிடும், பிறகு எடுத்து பேசுவோம். நான் உங்களோடு உரையாடி கொண்டிருக்கிறேன், ஃபோன் வந்துச்சு, எடுத்து பார்க்கறது இல்லை, பேசுறது இல்லை. மாத்திரமல்ல, ரெண்டு பேரோடு உரையாடுகிற போது கூட முக்கியத்துவம் கொடுக்கிறது இல்லை. ஏன்? மனம் சொல்கிறது அதை எடுன்று, நான் முடிவெடுப்பேன், நீ சொன்னால் எடுப்பதில்லை. மனசுக்கு அடிமைப்பட வேண்டாம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மனசுக்கு அடிமைப்பட்டவங்க அவங்க தான் ராஜ்யம் என்று நினைக்கிறாங்க. மனசு அவர்களை ஆட்டி படைக்குது. இங்க போனா போவார், இங்க வானா வருவார், இத்தனை மணிக்கு தானே அத்தனை மணி தான். அதை மாத்தி ஒரு வாழ்க்கை. அல்லாஹ்வை விட்டும் நமக்கு தூரம் வரக்கூடாது, நெருக்கம் வரணும். எப்போது வரும்? அல்லாஹ்வின் வார்த்தைகளை கேட்கிற போது, ரசூலின் வார்த்தைகளை கட்டுப்படுகிற போது நம்ம நெருக்கத்தை நோக்கி போகிறோம். கேட்கிறார் அஹ்மது பின் ஹம்பல், பிமாதா யத்தகர்ரபல் முத்தகர்ரிபூன இலை, ரப்பே ரஹ்மானே, உன் நெருக்கம் பெற்றவர்கள் எதனால் அந்த நெருக்கத்தை பெறுகிறார்கள்?
சுபுகு நேரம், நீண்ட நேரம் பேசுறதுல அஞ்சு நிமிஷம் தான் பேசுறது. மரியாதைக்குரிய அப்துல் கபூர் ஹாஜி காலையில் கொஞ்சம் பேசணுன்ட்டாங்க. சரி, அல்ஹம்துலில்லாஹ், இங்கே கால் மணி நேரம் நான் ஆரம்பித்து இது வரைக்கும் பதினஞ்சு நிமிஷம் தாண்டி இருக்கு, முடிக்கிறேன். பிமாதா எத்தகர்ரபல் முத்தகர்ரிபூன இலை, உங்களை உன்னை நெருங்கியவர்கள் எதனால் என்று கேட்கிறார் அஹ்மது பின் ஹம்பல். ரப்பின் சன்னிதானத்திலேயே கேட்கிறார். அல்லாஹ் சொன்னான், பி திலாவத்தி கலாமி, என் குர்ஆனை ஓதியதால் நெருங்கினார்கள். என் திருமறையை, என் வார்த்தைகளை அவர்கள் ஓதியதால் என் நெருக்கம். அஹ்மது பின் ஹம்பல் கேட்டார், பி ஃபஹ்மின் அவ் பி கைரி ஃபஹ்மின், குர்ஆனை ஓதுனவங்களுக்கு ஒரு நெருக்கம் கிடைச்சிச்சின்னு நீ சொல்ற ரப்ப, அதை விளங்கி ஓதுனாங்களே அவங்களுக்கு நெருக்கமா, விளங்காம வார்த்தையை மட்டும் ஓதுனாங்களே அவங்களுக்கு நெருக்கமா? நம்ம பல பேர் வார்த்தை மட்டும்தானே ஓதுறோம், விளங்குறது இல்லையே, பொருளுக்குள்ள போவது இல்லையே, அதன் ஆழம் அறியவில்லையே. அதன் ஆழத்தை அறிஞ்சுக்கிட்டாங்கன்னா உலகத்துல எத்தனை பெரிய மனிதனா இருந்தாலும் அதுக்கு முன்னால சரண்டர் ஆயிடுவாங்க. அவர் கேட்கிறார், அல்லாஹ் பி ஃபஹ்மின் அவ் பி கைரி ஃபஹ்மின், குர்ஆனின் பொருளை ஆழத்தை விளங்கி ஓதியவர்கள் உன் நெருக்கம் பெற்றார்களா? விளங்கவே இல்லை, ஓதிக்கொண்டிருந்தார்கள், அவர்களுக்கு உன் நெருக்கமா என்று கேட்டார். அல்லாஹ் அழகாக பதில் சொன்னான், யா அஹமத் பி ஃபஹ்மின் அவ் பி கைரி ஃபஹ்மின், விளங்கி ஓதியவர்களும் என் நெருக்கம் அடைந்தார்கள், விளங்கவே இல்லை, வார்த்தைகளை மட்டுமே சரளமாகவோ அல்லது கொஞ்சம் திக்கி திக்கியோ ஓதினார்களே அவர்களும் என் நெருக்கம் அடைந்தார்கள். என் ரப்பின் நெருக்கம் கிடைப்பதற்கு கூட அல்லாஹ் இந்த அற்புதமான திருக்குர்ஆனை ஆக்கினான். அதைத்தான் அவசர அவசரமாக உள்வாங்க முனைகிறார்கள் உத்தம நபிகள். அல்லாஹ் வேண்டாம் அவசரம் நாயகமே, நாவை கூட அசைக்காதீர்கள், அதை ஒன்று சேர்த்து உங்கள் கையில் ஒப்படைக்கிறேன் என்றான். ஒப்படைக்கப்பட்ட சமூகம் நாம் பார்க்க வேண்டும், அதை படிக்க வேண்டும், அதன்படி வாழ வேண்டும். உலகம் நம் கையில் கிடைக்கிறது, அல்லாஹுவின் நெருக்கம் கிடைக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலால் நான் எப்போது மரணித்தாலும் சொர்க்கமே என்னை ஆசைப்படுகிறது. அப்படி ஒரு பேரருள் மிக்க திருக்குர்ஆனோடு ஒரு அழகிய தொடர்பை உண்டாக்க வேண்டும். வயசு அறுபதாச்சு, இன்னும் எனக்கு ஓத தெரியல, வெக்கப்படாதீர்கள், ஓத ஆரம்பம் செய்யுங்கள். முதியோர் மதரசா என்றாவது துவக்குங்கள். இங்கே வந்து இரவில் ஒரு அரை மணி நேரம் ஓதுங்கள். நீங்கள் ஓத தெரிய வேண்டும். குர்ஆனில் எந்த வரியும் என்னால் ஓதத் தெரியாதுங்கிற இடத்தை மாற்றுங்கள். நமக்கு அருளப்பட்டது இல்லையா, அதன் உள்ளே நான் போக வேண்டுமா இல்லையா? என் ரூகு பிரிவதற்குள்ளால் குர்ஆனை பார்த்து ஓதும் இடத்தில் நான் இருக்க வேண்டும். அல்லாஹ் யாவருக்கும் தௌஃபீக் செய்வானா, ஹயாத்திலே பரக்க செய்வானா, சுகத்திலே பரக்க செய்வானா, ஈமானிலே பரக்க செய்வானா, அமலிலே பரக்க செய்வானா, ரிசுக்கிலே பரக்க செய்வானா, தரித்திரத்திலிருந்தும் முசீபத்திலிருந்தும் வறுமையிலிருந்தும் பாதுகாப்பானா.
நம்மையும் நம்முடைய மனைவி மக்கள், குடும்பத்தார்கள், பேரன் பேத்திகளை நோய் நொடிகளில் சிக்கிவிடாமல் பாதுகாப்பானாக. எந்த நோய்களால் உடல் பலகீனமாகுமோ, எந்த நோய்களால் உயிரை கூட பாதிக்கும் சூழ்நிலை உருவாகுமோ, அப்படிப்பட்ட நோய்கள் நம்மையும் நமது குடும்பத்தையும் சுற்றி வருவதிலிருந்து அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. ஹயாத் வரையிலும் படுக்கையில் விழுந்து விடாமல் பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து, குறிப்பாக சிறப்பாக இங்கே அழகான குரலில் ரொம்ப அழகாக இங்கே ஓதுகிற இமாம் கிடைத்திருக்கிறார். அல்லாஹ் அவர்களின் ஹயாத்திலும் சுகத்திலும் இன்னும் ஹித்மத்திலும் பறக்க செய்வானாக. அவர்களுடைய துஆவையும் ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.